சாதாரண பாசிப்பயறு முடி ஒரு மாதத்தில் எவ்வளவு வளருது? தலை குளிக்கும் பொழுது எல்லாம் மறக்கவே கூடாது. பாசிப்பயிறு நம் வீட்டில் எளிதாக கிடைக்கும் ஒரு உணவுப் பொருள் மட்டுமல்ல, தலைமுடி நலத்திற்கும் மிக சிறந்த மருந்து. இதில் உள்ள புரதம், ஃபோலிக் ஆசிட், இரும்பு சத்து, தாதுக்கள் ஆகியவை முடி வேர்களுக்கு நேரடியாக ஊட்டமளிக்கின்றன. தினமும் மாசு, தூசி, வெயில் போன்றவற்றால் பலவீனமடையும் தலையின் தோலை இது சுத்தப்படுத்தி முடி வளர்வதற்கான சூழலை உருவாக்குகிறது. குறிப்பாக முடி கொட்டுதலால் பாதிக்கப்படும் அனைவருக்கும் விலை உயர்ந்த ரசாயன பொருட்கள் இல்லாமல் இயற்கையான முறையில் முடி அடர்த்தியை அதிகரிக்க உதவுகிறது. இந்த பேக்கை தயாரிக்க ஆறு ஸ்பூன் பாசிப்பயிறு எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி ஒரு இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். இரவில் ஊறிய பாசிப்பயிறு காலை நேரத்தில் மெலிதாக இருக்கும். அதை மிக்சியில் போட்டு தண்ணீர் சேர்க்காமல் நன்றாக அரைக்க வேண்டும். இந்த பேஸ்டை ஒவ்வொரு முடி வேருக்கும் சென்று அடையும் வகையில் தலையில் முழுவதும் தடவ வேண்டும். ஒரு மணி நேரம் எதையும் போடாமல் அப்படியே வைக்க வேண்டும். பின்னர் எந்த ஷாம்புவும் இல்லாமல் வெறும் தண்ணீரால் மட்டும் மெதுவாக கழுவ வேண்டும். இந்த பேக் தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது முடி கொட்டுதல் கணிசமாக குறையும். முடி வேர்கள் வலுவாகி புதிய முடிகள் தோன்றத் தொடங்கும். நுனியில் பிளவு ஏற்படுத்தும் பாதிப்புகள் குறைந்து முடி இயற்கையான பளபளப்புடன் மென்மையாவதும் ஒரு கூடுதல் நன்மையாகும். தலையில் எண்ணெய் சுரப்பை சீராக வைத்தல் மூலம் பொடுகு பிரச்சனையும் குறையும். இது தலையின் சூடு குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. வாரத்தில் இரண்டு முறை மட்டுமே இந்த பாசிப்பயிறு பேக் பயன்படுத்தினால் போதுமானது. சில வாரங்களிலேயே முடி நீளம் அதிகரிப்பதும் அடர்த்தியும் மேம்படுவதும் தெளிவாக காணலாம். முறையாக பராமரிக்கப்படும் முடி மட்டும் அழகல்ல, ஆரோக்கியத்தையும் பிரதிபலிக்கும். ரசாயன பொருட்கள் இல்லாமல் முடியை இயற்கையாக வளர்க்க விரும்புவோருக்கு இந்த முறை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முடி அழகாகவும் பலமாகவும் இருக்க வேண்டும் என்றால் இந்த பேக்கை நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பழக்கமாக்கிக் கொள்ளலாம்.